பார்சல் பேக்கேஜ்னால் எப்படி சென்ட் பண்ணுவீங்க, எந்த மாதிரி செடிகள் வரும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ்ல ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியில் ஆர்டர் பண்ணியிருக்க கஸ்டமரோடது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பனாக தான் வரும். கீழே மட்டும்தான் பாக்ஸ் பண்ணியிருப்போம், மேலே க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆஸ் it is நாங்கள் எந்த ஒரு லிட்டர் கவரில் காமிக்கிறோன்னா அது அப்படியே, இல்லை வந்து 5 லிட்டர் கவரில் காமிக்கிறோன்னா 5 லிட்டர் கவரில் அதே மாதிரி தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம் நாங்கள். இந்த மாதிரி ஃப்ரூட் பிளான்ட்ஸ், ஃப்ளவர் பிளான்ட்ஸ், எந்த பிளான்ட்டாக இருந்தாலுமே நீங்கள் எங்ககிட்ட தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் சர்வீஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி இதே மாதிரி வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செடிகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வேணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கால் எல்லா கால்ஸுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஒரு காலில் இருக்கும்போது இன்னொரு கால் லைன் வருது, அவங்களுக்கு திரும்ப நம்ம கூப்பிட முடியாது. கூப்பிட்டா நீங்கள் யாருன்னு அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு மெசேஜ் கொடுங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்குள்ளேயே பார்த்துட்டு மெசேஜுக்கு ரிப்ளை கொடுத்துருவோம். ஒர்க்கிங் ஹவர்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு ரிப்ளை வரும். மார்னிங் 10 to evening 5க்குள்ளே.